வாடா.
அண்ணா அண்ணா
தம்பியின் குரல் போலவா கேட்கிறது.
அண்ணா
என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றே தெரியல. தம்பி, தம்பி, தம்பி,
அண்ணா அண்ணா எங்க இருக்கின்றீர் அண்ணா? அண்ணா
ஏய்! எழுந்துடுறா. அண்ணா அண்ணா என்று யாரை நீ கூறாய்? அண்ணா அண்ணா என்று யாரை நீ கூறாய்?
அடி பாவா.
நிறுத்துங்க ஐயா. சாபாஷ்.
ஆ?
டேய், ஒருத்தன் தான் உதவாங்க பார்த்தாக்கா இன்னொருத்தன் சேர்ந்து வந்துக்கிறான்.
ஆமா, அவன் பருப்பு இறைய விட்டுருப்பான். என்ன விட மாட்டற நீ, என்ன விட மாட்டற.
யாரையா யாரு ஓய எறையா பின்னாடி ஓடி ஓடி நிற்கிறார்.
ஆ ஆ
அவன்கிட்ட கரப்புக்கு
நான் அடிக்கலான்னு போறேன், மறுபடியும் மறுபடியும் என்ன அடிக்கிறான்.
வெக்கமாக இல்லை.
நான்
யாரடா நீ? இங்கு வந்த நீ யாரடா நீ?
ஆமா, என் தம்பி என்ன தவறு செய்தான்?
வாத்திரா
யார் நீ?
என் தம்பி, எனக்கு தம்பி, அவன் அடிக்கிறீங்களே, காரணம் என்ன?
யாரு உன் தம்பி வந்தாக்க? ஏய், இங்க பாரு,
வட்ட பாரு,
பாரு.
அது உன் கண்ணுக்கு பாரு,
ஆமா ஆமா,
உன் கண்ணுக்கு பாரு, என் கண்ணுக்கு தெய்வம்.
எங்களுக்கு தெய்வம்.
தெய்வமா?
ஆமா,
யார் அந்த தெய்வம்?
யாரு அந்த தெய்வமா?
ஆமா,
இவன் விஜய் வீரா வரணும்டா. டேய், நம்ம ஆட்டை விட தெரியாத முண்டா அவன்.
எதுக்கும் இங்க வா,
என்ன
எப்படிங்க தெரியும் உங்க வாங்கலாம் அவருக்கு?
ஏன் வர இரு. எதுக்கும் நீ சண்டை போடு, ஒரு ஆள் அடிச்சது இன்னொரு ஆள் கூட்டு வந்துடுறான். அந்த ஆளு எதுக்கு நீ உன் பின்னாடியே இருக்கிறேன் நான்.
ஏய், எதற்கு மச்சாது என் பின்னாடா எனக்கு முன்ன இருக்க மாட்டா.
ஏன் ஒரு ஆள் இருந்தா அடிச்சிடுவேன், ரெண்டு பேரும் வந்திருக்கிறான்.
ஆ, அதனால ஓடி போடுறியா?
நீ எதுக்கு அந்த பக்கம் பேசும்போது நான் ரெடியா இருக்கிறேன். ஏன்னா உன் மேல கை
எதுக்கு ரெடியா? நான் உதவாங்கிறத பார்த்து ஓடி போடுறதுக்கா?
ஓடுறது கேட்க.
டேய்
என்ன அப்புறம் ஆ விடா, நான் போய்
டேய், இருடா, கொஞ்சம் போயிடா, அவசரப்படுறேன். டேய், ஆமா, நீ யாரா?
என்ன என்ன ஒரு
அவனுக்கே வந்தன்ற அவன் ஏன் தெய்வத்தை கேட்கறீங்க?
ஆமா, இல்ல
ஏய், கேட்கிற கேள்வி மட்டும் பாரு. என் தெய்வத்தை கேட்கறதுக்கு நீ யாரு?
ஐயா, நீங்க கேட்பது நியாயம்.
ம்
ஆனா என் தம்பி அடிக்கிறது அநியாயம்.
ஏய், அவன் என்ன செய்தான் தெரியுமா? நான் வந்து வணங்கும் ரகுராமனுடைய பாறைகளாவது அதிலே அவனை காலை வைத்து ஊன்றி மேலே இருந்து அசிங்கப்படுத்தினான். அவனை லேசில் விடுதேனோ விடுவேனோ
வேண்டாம் இந்த பிடிவாதம், நீங்கள் விட்டுடுவீர் என்னை.
மாட்டிக்கின மாட்டின அவனை விட்டாத விட்டாத விடவே விடாத அவனை. ஏன் நான் சண்டைக்கு போறேன் அப்பப்ப மத்தி கிடக்குறா? நான் விட்டா அவனை அடிக்க மாட்டான்.
சண்டைக்கு போறியா இல்லை வீணாகிறியா?
இல்ல, உன்னை பார்த்தா சண்டைக்கு போற மாதிரியா தெரியுது.
தம்பி அண்ணா,
ஆ சரிங்க அண்ணா.
எங்க வரோம் கொண்டு போறோம்.
ஐயா, அவன் எங்கேயுமே போக மாட்டான். ஓரமாக்கி நிக்க சொல்றான். காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
ஆமா
என்ன என்ன பஞ்சாயத்து பேசுறேன் தெரியுமா?
அதுதான் நான் அடிக்க போறேன்னு என்ன விட மாட்டேன்.
இல்லையா?
அது ஒரே அடி அடிச்சு விடு என்ன என்ன விடு விடு என்ன
அடா அடி ஐயா
என்ன ஏன் மறிக்கிற?
புரியா இத புரியா
என்ன ஏன் மறிச்சு கிடக்குற நீ? போன வார்த்தை எனக்கு அப்பப்ப மறிச்சிடுற நீ.
உனக்கு
நான் அடிக்கலான்னு போறேன்.
சரி, நான் இங்க நிக்கிறேன்.
ஆ ஆஹா
இந்தா ஒரே வெட்டு வெட்டு. முன்ன போடா,
என்ன பண்றா, மனுஷன் வேகம் வருமா?
முன்ன போடா.
ஆளாகிறாங்க. என்ன பண்றது?
எனக்கு வினகிரியா தொடங்கிறியா இல்லையா?
என்ன கோவமா பாட்டு பாட்டு தான் அடிப்பாங்க.
என்றாவனா? சரி பாடு.
ஒடிக்கார அடிச்சா திருப்பி அடிப்பாங்களா?
ஆ? அது எனக்கு தெரியாதுப்பா.
ஒரு ஆள் இருந்தா அடிக்கலாம்.
ஆமா, ரெண்டு பேர் இருக்கிறாங்களா?
சரி கடைக்கு போ. வேற இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அம்மா சார், நான் சண்டைக்கு போக மாட்டேன்.
வெள்ளிக்கிழமை அம்மா
ஐயோ வெள்ளிக்கிழமை அம்மா சார் சண்டைக்கு போவேன், ஆனா சண்டைக்கு போக மாட்டேன்.
நீ ஓரமா நில்லு, நானே பாத்துக்கிறேன்.
அம்மா ஆ பார் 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 பார்.
பின்னி விடும் பின்னி வேண்டாம். ஏய், அவனுக்காக பரிதாபம் நீ யார்?
ஐயா, என் தம்பியின் பொருட்டு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன்.
எதுக்கு தவறு செய்தவன் அவன்.
நீ என்னமோ தவறு செஞ்சுட்டாங்க. தவறா?
ஆமா, என்னுடைய நாமத்தை விதித்து விட்டான்.
அப்படி அவன் என்னதான் தவறு செய்தான்?
என்னுடைய ஆண்டவனுடைய நாமத்தை விதித்து விட்டான். என் ஆண்டவனை அசிங்கப்படுத்தி விட்டான்.
ஆண்டவனா?
அந்த ரகுராமனை இழிவுபடுத்தி விட்டான். அவனை லேச விட மாட்டேன்.
ஆமா, ரகுராமா ரகுராமன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, அந்த ராமனை பார்த்திருக்கிறாயா?
விடக்கூடாது.
இல்லை,
இல்ல காதால் கேட்டிருக்கிறாயா?
கேள்வியுற்றிருக்கின்றேன்.
அப்படியா ஐயா?
ஆமாம். என்ன
அந்த ராமன் வேற யாரும் இல்லை. அந்த ராமன் யார் தெரியுமா?
யாரு?
நான்.
ஏய் ஏய், அடிச்சேன்னா பின்னால போடும் பூஞ்சி ஒரே ஊத்திதான் உதவி பையன் நான் ராமன் ராமா.
ஆமா ஆமா, நானும்
டேய் எப்பயா, அட தாய் மறாகவே என்னோட பேசுறாய் தாரு மறாகவே என்னோட பேசுறாய்.
மெய்தான் மெய்தான்.
அஞ்சே அஞ்சே நீ அவனுக்கு அஞ்சே ராமனடா.
சும்மா ஐந்து பாய்க்குது.
ஆண்டவன் எப்பேற்பட்டவன், எவ்வளவு ஒரு விஷயம் உள்ளவன், எப்பேற்பட்ட ராக்கர்கள் எல்லாம் வச்சவன் நீ ராமனா? ஏய் ஏய் புண்டாக்கு ஒண்ணு
விடாத டீ சாப்பிட்டு வரேன்.
நீ போடா.
எந்த ராமனை நீ வணங்கி கொண்டிருக்கின்றாயோ அந்த ராமன் நான் தான்.
மறுபடி மறுபடி ராமன் சொன்ன அடிச்சு போடாது.
அப்பா, நான் யார் தெரியுமா?
எனக்கு கோபம் வந்துன்னு வச்சுக்க. யாரு நீ?
உனக்கு தெரியல.
யாரா?
சாமினார் ராம சுவாமினார், சாமினார் ராம சாமினார். அந்த ரகுகுலம் தன்னில் முளைத்த தன்னை கட்டானை சாமினார் ராம சுவாமினார். அயோத்தி மலையத்திலே தசரத சக்கரவர்த்தி மகன் தசரதன், தசரதனுடைய புதல்வன் தான் நான் ராமன்.
ஏய் ஏய், இந்த இது
நான் அந்த பக்கமா இருக்கிறேன். நான் அந்த பக்கம். நான் எனக்கு
நம்ம கதை கூட எப்படி தெரியும்?
ஆ
அயோத்தி ராமாயணம்
அயோத்தியா
டேய் புடம்பிராமா ராமா, என் சாமி எப்படி எப்பேற்பட்ட தெரியும்?
ஓ, நான் நம்ம நீங்க அடிச்சுக்கிறீங்க.
சாமியோ சாமியோ சாமியோ. எங்க சாமி எப்பேற்பட்டவரு? அயோத்தி மன்னர் ஆண்டு தசரத சக்கரவர்த்தி தசரத சக்கரவர்த்தி தசரத சக்கரவர்த்தி அறுபதாயிரம் பெண்டுகள்.
ஆமா
அதாவது பரசுராமனுக்கும் போர் நடந்தது.
ஆமா.
அதிலே பரசுராமன் தோத்து ஓடி நிற்கிறான் தசரத சக்கரவர்த்தி.
வயது
அதாவது மூன்று பெண்களை மணந்தான், பிள்ளை என்பதே கிடையாது.
இல்ல.
அதாவது மூன்று மனைவியர்கள் பிள்ளை இல்லை என்ற காரணத்தினால்
ஆமா, மூன்று மனைவி. ஆமா
அதாவது புத்திர காமேசியாகத்தை வளர்த்தினான்.
ஆமா, உத்தரகாமேஸ்வரி. ஆமா
ஆமாம், அதில் தேவபாயசத்தை கொண்டு வந்து பூதம் கொடுத்தது. அதன் வாயிலாக கைகைக்கு இரண்டு பிள்ளைகளும், அதாவது முதல் பிள்ளை கோசல ராமன் ஏன் தெய்வம் முருகன் ஏன் தெய்வம் அவன் தான்டா ராம.
ஆமா. ராமன். ஓ, உங்க தெய்வம் அவர்தான் ராமனா?
நான் உதைக்கு பயந்து நீ போய் சொல்றேன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ.
பொய்யா உதயத்தை போயிட்டாவன்.
ஏன்னா ஆ ஆமா.
கேகை நாட்டிலிருந்து இரண்டு பெண்களை கொண்டு வந்தார்கள்.
ஆ. ஓஹோ.
அதிலே அதாவது கைகை சுபத்ராதேவி, கைகைக்கு பரதன் பிறந்தான்.
ஆ. ஓஹோ. ஆமா.
கௌசல்யாவுக்கு இரண்டு பிள்ளைகள், சுக்ரீவன் லக்ஷ்மணன் இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஆ.
நால்வர்கள் அவர்கள் ஒற்றுமை தெரியுமா?
ஆமா.
அண்ணனை விட்டு விட மாட்டாங்க யாருக்கு யாரும். இவன் ராமனா, நீ ராமனா? என் ராமன் எப்பேற்பட்டான் தெரியுமா?
நீங்கள் அந்த ராமர் சீதையை மணந்து அயோத்தி மாநகருக்கு வந்தவுடனே என்ன நடந்தது தெரியுமா? என்ன?